அகில இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக முன்னேற்ற இயக்க தலைவர் வின்சென்ட் ஜெயராஜ் அவர்கள் போலி மாத்திரை கம்பெனி வைத்து நடத்தியவர்களையும் ஊழல் புரிந்தவர்களையும் அதற்கு உடந்தையாக இருந்த அரசு அதிகாரிகளையும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் விரைவாக போர்க்கால அடிப்படையில் அவர்களை கைது செய்து போலி மாத்திரைகள் எங்கிருந்தாலும் அதனை பறிமுதல் செய்ய வேண்டும். மக்களின் உயிரை காக்க விரைவாக மக்களின் நலன் கருதி காவல்துறைக்கு உத்தரவிட்டு ஸ்பெஷல் டீம் அமைத்த கவர்னர் கைலாஸ்நாதன் அவர்களுக்கும் நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்த புதுவை மாநில பாஜக தலைவர் வி.பி.ராமலிங்கம் அவர்களையும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார்.
வணக்கம். புதுவை மாநிலத்திலிருந்து அகில இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாக வின்சென்ட் ஜெயராஜ் மாலை பூமி நாளிதழுக்கும் ஸ்கைசாட் நேயர்கள் அனைவருக்கும் எனது சார்பாக பணிவுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது புதுவை மாநிலத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் போலி மருந்து ஊழல் பற்றிய செய்திகளை அறிந்தேன். அதன் மீது புகார் கொடுத்து குற்றம் புரிந்தவர்கள் மீது, ஊழல் புரிந்தவர்கள் மீது, போலி மருந்துகள் தயாரித்தவர்கள் மீது முறையான நடவடிக்கை எடுக்கும்படி பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வி.பி. ராமலிங்கம் அவர்கள் கொடுத்த புகாரின்படி நமது புதுவை மாநிலத்தின் கவர்னர் அவர்கள் தக்க நடவடிக்கை எடுக்கும்படி, துரிதமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி, போர்க்கால நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறை மூலமாகவும் மற்ற அதிகாரிகள் மூலமாகவும் உடனடி நடவடிக்கை எடுத்தது குறித்து மிகவும் பாராட்டுகிறேன். குறிப்பாக ஏழை மக்களும் குழந்தைகளும் வயது முதிர்ந்தவர்களும் இந்த மாத்திரைகளை நம்பி அதை வாங்கி அதை நோய்களுக்கு மருந்தாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் உள்ள ஊழல் காரணமான மருந்துகள் அனைத்தும் போலியாக இருப்பதனால் அவர்களுக்கு ஏற்படும் விளைவுகள், பாதிப்புகள், உயிரிழப்புகள் இவைகளெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்காக நமது கவர்னர் அவர்கள் துரிதமான நடவடிக்கை மீண்டும் எடுக்க வேண்டும் அரசு அதிகாரிகள் மூலமாகவும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வி.பி. ராமலிங்கம் அவர்கள் இது குறித்து கவர்னர் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கும்படி மனு கொடுத்துள்ளார். அதுவும் நான் மிகவும் பாராட்டத்தக்கதாக குறிப்பிட விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தலைவர் அவர்களும் கவர்னர் அவர்களும் இதனை உடனடியாக கைவிடாமல் தொடர்ந்து இதன் மீது உள்ள நடவடிக்கைகளை துரிதமாக எடுத்து இரும்புக்கரம் கொண்டு இதனை அடக்க வேண்டும் என்றும் மிகவும் தாழ்மையுடன் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.